ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டைம் இப்போ ஒரு 6 மணி இருக்கும். எப்போதும் போல் காலையில் சாப்பாடு செய்ய ஆரம்பித்தாச்சு. ஒலை வச்சு அரிசி போட்டுட்டேன். வீட்டுக்கு வெளியே சிமெண்ட் பூசுகிறனால வீட்டுக்குள்ளேயும் அந்த சிமெண்ட்டெல்லாம் தெறிக்குதுன்னு சொல்லிட்டு அடுப்பை வெளியே வச்சுட்டாங்க. இப்போ இன்றைக்கி வெளியே தான் சமைச்சிட்ருக்கேன். பாருங்கள், இப்போ தான் சூரியன் வருது. சாப்பாடு செய்ய ஆரம்பித்தாச்சு. ரொம்ப நாள் கழித்து சூப்பராக சாப்பிட போகிறேன் இன்றைக்கி மார்னிங். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் முருங்கைக்காய், மாங்காய் போட்டு குழம்பு செய்ய போகிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ணாவும் என்னோடய ஹஸ்பண்டும் அக்கா வீட்டுக்கு போயிருந்தாங்க தெரியுமா? ஃபஸ்ட்டு டைம் நான் அங்கேருந்து வரும்போது கொண்டுட்டு வந்த மாங்காய் ஒரே ஒரு நாள் தான் குழம்பு செஞ்சேன். அதுக்கப்புறம் எல்லோரும் சட்னி வச்சு சாப்பிட்றேன்னு சாப்பிட்டுட்டாங்க. இது வந்து இப்போ இந்த வெயில் சீசனுக்கு ரெண்டாவது டைம் வைக்கிற குழம்பு சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு புளி குழம்பு மாதிரி தக்காளி மிக்ஸ் பண்ணி புளி சேர்க்காம, ஏன்னா மாங்காய் இருக்குங்கள்ல, நல்லாயிருக்கும். இது கூட எப்போதும் போல் புளிச்சக்கீரை, அதையும் தக்காளி கூட தான் சேர்த்து சமைக்கணும். காஞ்ச இலையெல்லாம் இப்போ பிரிக்க போகிறேன். பாருங்கள் எப்படி காஞ்சி போயிருக்குன்னு. எப்போதுமே நான் உங்ககிட்ட புளிச்சக்கீரை காமிக்கிறேன் அப்படின்னா செடியோட தானே காமிப்பேன். இது வந்து மார்க்கெட்டில் வாங்கினதில்ல, அக்கா கொடுத்து விட்டாங்க. அதனால் தனித்தனியாக உருகி கொடுத்து விட்ருக்காங்க போல், நிறைய இருக்கிறனால தனியாக பிரித்து வச்சுட்டு மசாலா அரைக்கணும். புளிச்சக்கீரையை தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் மசாலா அரைச்சிட்டு வந்து சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. சுடு சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு கடாய் க்ளீன் பண்ணி உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காவையும் முதல்ல வேக வச்சுருக்கேன். அது அரை வேக்காடை வெந்ததுக்கப்புறம் முருங்கைக்காவையும் மாங்காவையும் சேர்க்கலாம். இன்றைக்குமே முந்தா நேற்று வேலை செஞ்சதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு காலையில் வேலை ஆரம்பிச்சுட்டாங்க. மண் சலிச்சிட்டு இருந்தாங்களா, அதை வீடியோ எடுக்கலான்னு வந்தேன். இங்கே ஒரு பையனை பாருங்கள், ஷூட்டு யூஸ் பண்ணாமல் டவல் அவன் கையில் பிடிச்சிட்டு வந்திருப்பான் போல். என்னோடய ஹஸ்பண்ட் அவங்க கல்ச்சரில் எப்படி லுங்கி கட்டிட்டு டான்ஸ் ஆடுவாங்க, அந்த மாதிரி கட்டி விட்டாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. ஒரு வழியாக எப்போதும் போல் மண் சலிச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து சிமெண்ட் வாங்கிட்டு வருவாங்க. அதுக்குள்ளே குழம்பு செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னா நார்மலாக நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். ஒரு வழியாக புளியே இல்லாமல் மாங்காய் புளிக்குழம்பு ரெடி. இதுக்கப்புறம் புளிச்சக்கீரை ரெடி பண்ணணும். ரொம்ப லேட் ஆகுது. அவங்க சிமெண்ட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை மட்டும் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னா தண்ணி எடுத்து கொடுக்கறது இருக்குது. அதுக்கப்புறம் மசாலா எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலாம். நெக்ஸ்ட்டு புளிச்சக்கீரை குழம்பு செய்கிறதுக்கு எப்போதும் போல் மசாலா ரெடி பண்ணிவிட்டு தக்காளி சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கட்டும். புளிச்சக்கீரை தனியாக எடுத்து வச்சுருந்ததை கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து கொதிய வச்சுட்டா முடிஞ்சது. இன்றைக்கும் வீட்டு வேலை ஆரம்பிச்சுட்டாங்க. மசாலாலாம் வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மசாலா அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நேற்று வேலை நடக்கலைங்கல்ல, அப்பாவுக்கு வீட்டுக்கு முன்னாடி திண்ணை ரெடி பண்ணணும்னு ஆசை. செங்கல் இல்லை, அதை விட வாசல் வந்து வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் பெருசாக இருக்கும், நீளமாக இருக்கும், ஆனால் அகலமாக இருக்காது. திண்ணை கொஞ்சம் இன்னும் லென்த்தாக பண்ணோம் அப்படின்னா போகிறதுக்கு வர்றதுக்கு வழி இருக்காது, வண்டி வரும், கட்டில் போட முடியாது. அதனால் சிறுசாகவே போதும்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் செங்கல் கண்டுபிடிச்சி எடுத்தோங்க. சின்ன சின்ன செங்கலாக வச்சு கூட ரெடி பண்ணாங்க. அது பாதி இருக்குது, அதுவும் இனிமேல் தான் பூசுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பூசிகிட்டு இருந்தாங்க. இங்கே டெய்லியுமே 100 டிகிரிக்கு மேலே வெயில் அடிக்குதுங்க. இருந்தும் இங்கே பாருங்கள், சில டைம் என்னோடய வாய்ஸ் கேட்டிருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், கோல்டு சரியாகவே இல்லை. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் இங்கே செம்ம வெயிலுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் கலவை தீர்ந்து போச்சு. அதனால் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் மண் சலிச்சோம். இப்போ வந்து அவங்க சாந்து கலக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஃபேஸ்புக்கில் இழந்த பழம் அப்படிங்கிற ஐடியிலேருந்து புதுசாக உங்களோட எல்லா வீடியோவுமே எடுத்து அப்லோட் பண்ணுறாங்க. இன்றைக்கி கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஓல்டு வீடியோஸ் பார்த்தேன். அதே ஐடியை நானும் செக் பண்ணேன். ரீசெண்டாக என்னோடய வீடியோஸில் என்னோடய சேனல் நேம் தமிழ் கேர்ள் இன் ஒடிசாங்கிற லாகின் ஆட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவுமே எடுத்து போடுறாங்க. ஒருவேளை அவங்களுக்கு தெரியல என்னன்னு தெரியல, நான் லைவ்ல அதிகமாக பேசியிருப்பேன். இது வந்து ஒரு 1 மணியை போல் பாதி ஃபினிஷ் ஆகிருக்கும். நிறைய பேர் அந்த ஐடியா என்னன்னு செக் பண்ண சொல்கிறீங்கல்ல. என்னோடய ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் ஃபேஸ்புக்கிலேருந்து வராங்க, அப்படிங்கும்போது அவங்க அப்லோட் பண்ணுறது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி பாசிட்டிவாக பேசுகிறாங்க. ஏன்னா இன்ஸ்டாகிராமில் இருந்துமே நிறைய பேர் நான் ஃபேஸ்புக்கில் தான் முதல்ல ஃபேக் ஐடியிலேருந்து உங்கள் வீடியோ பார்த்தேன், அதுக்கப்புறம் உங்களோட யூடியூப் சேனல் தெரிய வந்தது. நிறைய பேர் என்னோடய வீடியோ ஃபேஸ்புக்கிலேருந்து பார்க்கும்போது நான் லாகின் பண்ணியிருக்கேன் என்னோடய நேமில் கூட சர்ச் பண்ணி சப்ஸ்கிரைபர் வராங்க, அதனால் எதுவும் பிரச்சனை இல்லை, நீ இதை பற்றி எதுவும் பேசாதன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம்.
டைம் இப்போ ஒரு 3:17 இருக்கும். நல்லா ஹீட்டில் வேலை செய்கிறனால இங்கே பாருங்கள் எவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு. நாங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் குளிச்சுட்டு வந்தோம்.
எல்லாரும் சேர்ந்து சிமெண்ட் அலமாரி ரெடி பண்ணுறாங்க. எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. குளிக்க போகிறதுக்கு முன்னாடி சிமெண்ட்டெல்லாம் பூசினதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து ஹண்டியா குடிக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டைமில் தான் நாங்கள் குளிக்க போயிருந்தோம். ஹண்டியா சாப்பிட்றது வந்து தப்பு இல்லை, அதுவும் லிமிட்டாக சாப்பிட்ணும். அதிகமாக சாப்பிட்டா தப்பு தான். அது வயிறுக்கு ரொம்ப குளிர்ச்சி, அதனால் சாப்பிட்றேன்னு சொல்லி சொன்னனால சரி சும்மா எதுக்கு இருக்கும் நம்ம குளிச்சுட்டு வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லோரும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல என்ன வேலை செய்கிறாங்கன்னு வந்து பார்த்தேன். செல்ஃபு வைக்கிறதுக்காண்டி இரும்பு கம்பி வாங்கியிருந்தாங்க. அதெல்லாம் கட் பண்ணி சிமெண்ட் அலமாரி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய கவர் முதல்ல கீழே விரிச்சுக்கிட்டு அந்த சிமெண்ட் அலமாரி என்ன லென்த்து எந்த சைஸ்க்கு செய்வோமோ அதுக்கேற்ற மாதிரி சுற்றி செங்கல் வச்சுருக்காங்க, பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்பா வந்து அந்த சின்ன சின்ன கம்பி கரெக்ட் சைஸில் கட் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆல்ரெடி பெருசாக ஒரு 3 கம்பி கட் பண்ணி முடிச்சிருக்காங்க. அப்பா இன்னொன்று ரெடி பண்ணுறதுக்காண்டி கட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், சின்ன ராடு கம்பின்னு சொல்லி இப்படி முறுக்கி விடுவாங்க தெரியுங்களா, அதை வச்சு முறுக்கி விட்டுட்ருக்காங்க.
இப்படி முறுக்குனதுக்கப்புறம் சிமெண்ட்டு ஜல்லி வச்சு ரெடி பண்ணுவாங்களாம். இன்றைக்கி எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அவங்க அந்த சின்ன கம்பியை வச்சு முடிச்சு போட்டுட்டு இருக்கும்போது நான் கேட்டேன் எப்போ ரெடி பண்ணுவீங்கன்னு. கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு நான் சாப்பிட்டுட்டு வந்து வீடியோ எடுக்கலாமேன்னு லன்ச் டைம் சாப்பிட்டுட்டு வந்தேன். ஆல்ரெடி ஒன்று ரெடி பண்ணிட்டாங்க பாருங்கள். இதெல்லாம் எல்லா கொத்தனாருமே தான் செய்வாங்க. இது என்ன பெரிய விஷயமான்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிறவங்க வேலை செய்கிறதுக்கும் அங்கே இருக்கிறவங்க வேலை செய்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குங்கல்ல. அதில் என்னோடய வீடியோ பார்க்குறவங்க சில பேர் கொத்தனாராக இருக்கலாம், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் எந்த மாதிரியெல்லாம் இந்த சிமெண்ட் அலமாரி செய்வாங்கன்னு. அப்படிங்கும்போது என்னென்ன விஷயம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க. ஒருவேளை டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் இங்கே செய்கிற மெத்தடுமே சக்ஸஸ் ஆகுமா இல்லையான்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கிறதுக்காண்டி தான் இதை எடுத்தேன். தமிழ்நாட்டில் செய்கிறதுக்கும் இங்கே செய்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. முன்னாடி ஆல்ரெடி ஒன்று செஞ்சு முடிச்சிட்டாங்க. நடுவில் வந்து ஒரு மரப்பலகை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கம்பியை உள்ளே வச்சுட்டு இப்போ வந்து ஜல்லி அதுக்கப்புறம் சிமெண்ட்டு கலந்த கலவையை கொட்டியிருக்காங்க. அதை வந்து அண்ணா கரெக்ட் சைஸுக்கு பரப்பி விட்டுட்ருக்காங்க. இதுக்கப்புறம் கம்பி இருக்குங்கல்ல, அது வந்து நடுவில் இருக்கணுமா. கலவையை கொட்டுறதுக்கு முன்னாடி கம்பி கீழே இருக்கணுங்களா. ஒரு லேயர் கொட்டி முடிச்சதுக்கப்புறம் கம்பியை நடுவில் வைக்கணும். அதனால் இப்போ கம்பியை தூக்கி விடுறாங்க. இதுக்கு மேலே அதில் இன்னொரு லேயர் சிமெண்ட் கலவை கொட்டுவாங்க. எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க, பார்க்கலாம். பார்த்துருந்துருப்பீங்க. முதல்ல வந்து மணல் எந்த வட்டாவில் அளவு எடுக்கிறாங்களோ அதே வட்டாவில் ஒரு வட்டா நிறைய கலவை கொண்டுட்டு வந்து சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் அரை வட்டா சேர்த்துருக்காங்க. கொட்டுன அந்த கலவையெல்லாம் சரியான சைஸ்க்கு இந்த மாதிரி சமப்படுத்துகிறாங்க பாருங்கள். அதிலே பாதி பிளைன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சேர்க்குறாங்க. அந்த மூலையில் மட்டும் கொஞ்சம் குழியாக இருந்திருக்கும் போல், அதனால இன்னும் கொஞ்சம் கலவை சேர்த்துட்டாங்க. நீளம் வந்து 4.5 அடி சொன்னாங்க. அகலம் வந்து 1.5 இன்ச்சு. அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். ஒரு குச்சியில் 1.5 இன்ச்சுக்கு மேலே ஒரு கம்பி ஒன்று கட்டியிருக்காங்க பாருங்கள். இதுதான் அவங்களோட அளவு. அந்த கம்பிக்கு மேலே கலவை சேர்க்க மாட்டாங்க. அந்த கம்பிக்கு கரெக்டாக கலவை மிக்ஸ் பண்ணி அளவு தெரிஞ்சுக்கிறாங்க. எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இதை வந்து இங்கே சில்வர் குச்சின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்த குச்சிக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியாது. எல்லா கொத்தனார்கிட்டையுமே வச்சுருப்பாங்க. அதை வச்சு சரிசமமாக பண்ணுறாங்க பாருங்கள். செல்ஃபு.
அதுக்கப்புறம் அந்த சாந்து கரண்டின்னு சொல்லுவோம்ல, அதை வச்சு லைட்டாக பூசி விட்டாங்க சமமாக. அவ்வளோதான் முடிஞ்சது. அதெல்லாம் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்க்கும்போது 3 ரெடி பண்ணி முடிச்சுட்டாங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு 3-4 நாள் ஆகுங்களா, காஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு ஃபிட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 3-4 நாள் கழித்து எந்த மாதிரி காஞ்சிருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையாங்கிறத அப்புறம் பார்க்கலாம். இவங்க இங்கே எந்த மாதிரி செஞ்சாங்க, உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததா என்னங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
டைம் இப்போ 5:45 ஆகுது. எல்லாரும் வேலை செஞ்சு முடிச்சுட்டு இப்போ தான் சாப்பிட்டு முடித்தாங்க. இதுக்கப்புறம் தான் நான் சாப்பாடு செய்யவே ஆரம்பிக்க போகிறேன். சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கும்போதே எப்போதும் போல் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுவேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.